ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். viduthalai 2 திரை விமர்சனம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் ஒரு படம் வெளியாக்குதுன்னு எல்லாமே மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். சமூக அக்கறை மற்றும் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை அழுத்தமாக பேசி வருகிற இயக்குநர்களை வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் தவிர்க்க முடியாத இயக்குனராக வந்து இருக்கிறார். இவர் இயக்கத்தில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்து உருவாக்கியிருக்க இந்த viduthalai 2 திரைப்படம் இன்று வெளியாகிருக்கிறது. இந்த viduthalai 2 ரெண்டாம் பாகத்தின் விமர்சனத்தினை பார்ப்பதற்கு முன்னாடி விடுதலை 1லேருந்து என்னென்ன நடந்துச்சுன்ற ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். விடுதலை ஃபர்ஸ்ட் பாகத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பகுதியில் வாழ்ந்து வரும் மக்களின் இடத்தில் சுரங்கத்தை தோண்ட வளங்களை எடுக்க அரசாங்கம் முடிவு செய்கிறது. இதை செய்தால் மக்களின் இடம் பறி போகும் என அரசாங்கத்தின் இந்த முடிவுக்கு எதிராக பெருமாள் வாத்தியார், அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் தலைமையில் ஒரு மக்கள் படை இயக்கம் வந்து உருவாகுது. இந்த மக்கள் படை உதவியின் மூலம் அரசாங்கத்தை எதிர்த்து போராடி சுரங்கத்தை தோண்ட விடாமல் செய்கிறார் பெருமாள் வாத்தியார். மக்கள் படை முழுமையாக ஒழித்து கட்ட அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு சிறப்பு படை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸ் படை. இந்த மக்கள் படை மற்றும் சிறப்பு போலீஸ் படை இடையே நடக்கும் தொடரும் பல உயிர் பலிகள்லாம் நடக்கும். இந்த பக்கம் யார் பலியாகிறாங்க, அந்த போராட்டத்தில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல ஆண்டுகளாக வந்து இந்த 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 வார் நடந்துகிட்டு இருக்கும். இந்த சிறப்பு படையில் ஒரு சாதாரண ஒரு ஜீப் டிரைவராக வந்து சேர்றவர் தான் நாயகன் சூரிய அவர்கள், அதாவது குமரேசன்ற கேரக்டர். முதலில் மலைப்பகுதியில் இருக்கும் செக் போஸ்டில் பணிபுரியும் அதிகாரிகளுக்கு ஒரு ஜீப் மூலமாக சாப்பாடு கொண்டு செல்லும் வேலையை தான் சூரிய அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் மலைப்பகுதியில் வாழும் தமிழரசி, அதாவது பவானி ஸ்ரீ பெண்ணின் மீது காதல் கொள்கிறார். ஒரு பக்கம் காதல் ட்ராக் ஓடிக்கொண்டிருக்க, மற்றொரு புறம் பெருமாள் வாத்தியாரை தேடுதல் பணி மும்முரமாக நடைபெற்றிருக்கிறது. வாத்தியாரை பிடிக்க முடியாமல் சிறப்பு படை திணறிக் கொண்டிருக்க, புதிதாக அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்ட கௌதமேனன், அதாவது டிஎஸ்பி சுனில் அப்படின்ற கேரக்டரில் இருக்காரு. இந்த நிலையில் ஒரு நாள் பெருமாள் வாத்தியார் தங்கியிருக்கும் இடத்தை சூரிய பார்த்து விடுகிறார். அதே சமயத்தில் தனது காதலிக்கும் கிராம மக்களுக்கும் போலீசால் கொடுமை நடைபெறும் என்பதை அறிந்த சூரி விஜய் சேதுபதி இருக்கும் இடத்தை அதிகாரிகளிடம் சொல்ல முயற்சி செய்கிறார். டிஎஸ்பி கௌதமனிடம் கூறி பெருமாள் வாத்தியாரை பிடிக்க அவர் பதுங்கியிருக்கும் இடத்துக்கே போலீஸ் படையும் சூரியும் சென்று சொன்னபடியே பெருமாள் வாத்தியாரை பிடித்து விடுகிறார் சூரி. இதுவே முதல் பாகத்தின் கதையாகும். அப்போ தான் இன்டர்மிஷன்ஸ்லாம் முடிச்சு முடிப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு பார்ட் 1 பார்த்தவங்களுக்கு புரியும். சரி, பார்ட் 2ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூரி தான் அந்த படம் ஃபுல்லாக லீட் பண்ணியிருப்பார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் ஃபுல்லாக லீட் பண்ண போகிறாரு. வாத்தியார், அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறார். கௌதமனின் இதை மேல் அதிகாரிகளிடம் கூற அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாரணை நடந்து வரும் நிலையில் தமிழக தலைமைச் செயலரும் இருக்கும் ராஜீவ் மேனன் அவர்கள் உத்தரவின்படி விஜய் சேதுபதியை வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்றாங்க. விஜய் சேதுபதியை அழைத்துச் செல்லும் ஜீப் டிரைவராக சூரி இருக்கிறார். இந்த பயணத்தில் ஒரு கட்டத்தில் காட்டுக்குள் இவர்கள் சிக்கிக்கொள்ள எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். சரி, இந்த சமயத்தில் வாத்தியார் விஜய் சேதுபதி அவர்கள் தன்னுடைய முன்கதையை சொல்ல துவங்குகிறார். தனது கிராமத்தில் எதிராக தலைமுறை தலைமுறையாக நடந்து வரும் கொடுமையை இனி அடுத்த தலைமுறைக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக கருப்பன் அப்படின்னு ஒருத்தர் கொலை செய்கிறாருன்னா அந்த கருப்பன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கென் கருணாஸ் அவர்கள் அந்த கேரக்டர். இதை அறிந்த விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணை வீட்டார்களிடமிருந்து போலீசாரிடமிருந்து காப்பாற்ற ஒரு இடத்துல வந்து மறைச்சு வைக்கிறார். கருப்பனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது என போலீஸ் சொல்ல அவரை போலீசிடம் சரணடைய வைக்கிறார் விஜய் சேதுபதி. ஆனால் போலீஸ் துரோகம் செய்ய கருப்பன் மற்றும் அவரது மனைவியை பண்ணை வீட்டாளர்கள் கொலை செய்கிறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசில் வந்து ஒரு ஆறாக்காரமாக ஆறாத ரணக்கலமாக மாறுது. ஸோ இதில் விஜய் சேதுபதிக்கு உயிர் போகும் நிலைமையும் ஏற்படுது. இந்த விஜய் சேதுபதியை கம்யூனிஸ்டான கிஷோர் காப்பாற்றுகிறார். இதன் பின் கிஷோருடன் சேர்ந்து மக்களுக்காக எதிர்க்கும் நடக்கும் கொடுமைகளை தட்டி கேட்கிறார் விஜய் சேதுபதி. ஒடுக்குமுறை, தீண்டாமை என இதுபோல் பல விஷயங்களை வைத்து மக்களை அடிமைப்படுத்தி வருபவர்களை எதிராக போராடுகிறார் விஜய் சேதுபதி. அதே சிந்தனையை கொண்டுள்ள மஞ்சு வாரியரை சந்தித்து காதலிக்கவும் துவங்குகிறார். இருவருக்கும் திருமணமும் நடக்கிறது. தனக்கு உயிர் கொடுத்த கிஷோரை தனது உயிராக விஜய் சேதுபதி பார்க்கிறார். ஒரு கட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எதிர்க்கும் நடக்கும் கொடுமைகளையும் வன்முறைகளையும் தட்டி கேட்கலாம் என முடிவு செய்யும் விஜய் சேதுபதி கிஷோரிடமிருந்து விடைபெறுகிறார், வெளியேறுகிறார். விஜய் சேதுபதி வெளியேறிய சமயத்தில் கிஷோர் கொலை செய்யப்படுகிறார். தனது உயிரை நினைத்து ஒருவரை கொலை செய்தவர்களை பழிவாங்குகிறார் விஜய் சேதுபதி. அதாவது தன் உயிரை நினைச்ச ஒருவர் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறத அப்படி எழுதியிருக்காங்க. தனது கதையை சொல்லி முடித்த விஜய் சேதுபதி பாலத்திற்கு வெடி வைத்தது எப்படி, அதனால் பல மக்களின் உயிர்கள் போக காரணமாக யார் என்பதை போலீசாரிடம் கூட வாத்தியார் மீது 1 மினிட் வாத்தியார் மீதுள்ள போலீசின் பார்வை மாறுகிறது. இந்த சமயத்தில் விஜய் சேதுபதியை காப்பாற்ற அவருடன் தோழர்கள் அங்கு வந்துகிறார்கள். இதன் பின்னாடி என்ன நடந்தது தான் படத்தோட மீதி கதை. இந்த படத்தை பற்றிய அலசல் நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இயக்குனர் வெற்றிமாறன் ஒவ்வொரு கதாபாத்திரையும் சிறப்பாக செதுக்கியிருக்கார். முதல் பாகத்தில் இடையான சென்ற தமிழ் என்கிற கதாபாத்திரம் இரண்டாம் பாகத்தில் என்ட்ரி கொடுத்து அனைவரும் ஷாக் கொடுத்து கதையில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல் பாகத்தில் இருந்த கதையை சூரிய சுமந்த சில நிலையில் இரண்டாம் பாகம் முழுக்க முழுக்க விஜய் சேதுபதியின் கதை தான் இருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அதிகாரம் என்னவெல்லாம் செய்யும், தனக்கு அதிகாரம் கிடைக்கும் போது ஒரு மனிதன் எப்படி மாறும் என்பதை அழகாக காட்டியிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளின் கட்டளைக்கு கீழ் வேலை செய்கிறார்களா அல்லது மக்களுக்காக வேலை செய்கிறார்களா என கேள்வி எழுந்த நிலையில் சூரிய கதாபாத்திரம் எடுத்த முடிவு அருமையாக இருக்குது. கென் கருணாஸ் சில நிமிடங்கள் படத்தில் வந்தாலும் கூட வாத்தியாரின் பாதைக்கு கென் கருணாஸின் வாழ்க்கை துவக்க புள்ளியாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே போல் விஜய் சேதுபதி வழிநடத்திய கிஷோர், மனைவியாக தோளோடு தோள் நின்ற மஞ்சு வாரியர், உடனிருந்த டிஏ தத்துவத்தை பின்பற்றிய தோழர்கள் என திரைக்கதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரட்சிகள் வெளிப்பாடாக இருக்கும். ஆனால் விஜய் சேதுபதியின் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சில குழப்பங்கள் இருந்தாலும் அதை புரியிறபடி கொஞ்சம் சொல்லியிருந்தால் சிறப்பாகவே இருந்திருக்குன்ற ஒரு ஃபீலிங் இருக்கதா சொல்லியிருக்காங்க. திரைக்கதை, வசனம், இயக்கம் என வெற்றிமாறன் அசத்தியிருக்கிறார். மக்களுக்காக போராடிய ஆனால் அதே சமயத்தில் மக்களுக்காக தெரியாமல் உயிர்நீத்த தலைவர்களை பற்றிய viduthalai 2 படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன் அழுத்தமான தன்னுடைய கருத்தை பற்றி செஞ்சிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை படம் பார்த்து முடித்தவுடன் ஏற்படுத்துங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இசைஞானி இளையராஜாவின் பாடல்களில் பின்னணி இசை படத்திற்கு பலம். வேல்ராஜ் ஒளிப்பதிவு வேற லெவல், எடிட்டிங் சிறப்பு. ஆனால் டப்பிங்கில் சில இடங்களில் சொதப்பி விட்டதுன்னு சொல்கிறாங்க. கதாபாத்திரம் லிப்ஸிங் வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து ஒத்து போலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் இயக்கும் வசனங்கள், நடிகர்கள் நடிகைகள் நடிப்பு, பின்னணி இசை, பாடல்கள், ஒளிப்பதிவு, அழுத்தமான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ப்ளஸ் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மைனஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இடைவேளைக்கு பின் திரைக்கதை ஏற்ற சில குழப்பங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. மொத்தத்தில் மக்களுக்காக போராடிய தலைவர்களின் வழியையும் அவர்களின் தத்துவங்களையும் பேசியுள்ள வெற்றிமாறனின் viduthalai 2 படம் பார்த்திங்கன்னா அவருடைய மகுடத்தில் சூடப்பட்ட மற்றொரு வாகை மலர் அப்படின்னு சொல்லிட்டு 5க்கு 3.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க சினி உலகம் வியூவர்ஸ். ஸோ அதனுடைய ஆர்டிக்கல் தான் நான் உங்களுக்கு ஒரு கன்சல்டேட் ரிப்போர்ட்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு நியூஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.